சம்பா ரவை கூட இந்த பொருட்களை சேர்த்து அரைச்சி தோசை செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சம்பா ரவை தோசை பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இது போல் செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த தோசை. நல்லா பஞ்சு மாதிரியான இந்த தோசையை இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வந்துடுங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மெஷரிங் கப்பால் ரெண்டு கப்பு கோதுமை ரவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை தண்ணி சேர்த்து ஒன்றுலேருந்து ரெண்டு தடவை நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துடுங்க. கழுவிட்டு வந்த கோதுமை ரவையில் ஒன்றரை கப் அளவுக்கு பட்டர் மில்க் சேர்த்துக்குங்க. பட்டர் மில்க் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா தயிரில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கெட்டியான தயிர் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சிருங்க. கோதுமை ரவை இந்த மோர் கூட நல்லா ஊறி வரட்டும். இப்போ இது நல்லா ஊறட்டும். இங்கே ஒரு பேன் ஹீட் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அஞ்சாறு பூண்டு பல், ஒரு மூணு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதை வந்து இப்போ பொன்னிறமாக வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பருப்பு மிளகாய் எல்லாமே நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. கருக விட்டுறாதீங்க. கருக விட்டுட்டீங்க அப்படின்னா தோசை வந்து ஃப்ளேவர் மாறிடும். இப்போ இது நல்லா ஆற வச்சுக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை ரவை நல்லாவே ஊறி வந்திருக்கு. கலந்து விட்டுக்கலாம் ஒரு தடவை. இப்போ இதை கலந்து விட்டதுக்கப்புறம் இது இருக்கட்டும். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கிற பருப்பை வந்து சேர்த்து தண்ணி எதுவுமே சேர்க்காம கொர கொரப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம ரவையை சேர்த்து அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்க்கக்கூடாது, ட்ரையாக தான் அரைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பருப்பை அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கணும். ஒன்றும் பாதியமாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற கோதுமை ரவையை சேர்த்துக்கலாம். கோதுமை ரவையை சேர்த்துட்டு இதை தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி தேவைப்படாது. ஒருவேளை எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த மாவை ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். எனக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா தேவைப்படலை. அந்த மோர் ஊற வச்சுருந்தோம் பாருங்கள், அதுலேயே நான் அரைச்சிட்டேன். இப்போ தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன்.
ரொம்ப சூப்பராக இருக்கும், ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த தோசை சாப்பிடும்போது அந்த பருப்போட வாசம், கருவேப்பிலையோட வாசம்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் தோசை தவை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டி நிறைய மாவு எடுத்து சேர்த்துக்கோங்க. சின்ன ரவுண்டாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம ஆப்புன்றதுனால நல்லா சின்னதாக ஊற்றிக்கோங்க. மாவை நல்லா திரட்டி விட்டதுக்கப்புறம் இதை ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு சைடு குக் பண்ணிக்கோங்க. இது குக் ஆகட்டும். லோ ஃப்ளேமில் வச்சு அல்லது மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கு. திருப்பி போட தேவையில்லை. இப்போ மேலே வந்து ஒரு ட்ராப்போ ரெண்டு ட்ராப்போ ஆயில் விட்டு நீங்கள் வெளியில் எடுத்துக்கலாம். ஆயில் வந்து ஆப்ஷனல் தான். ஆயில் இல்லாமல் கூட இந்த தோசை செய்யலாம். ரொம்ப சூப்பராக வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. அந்த சைடும் பாருங்கள் எவ்வளோ கோல்டன் கலரில் வந்திருக்குன்னு. ஆப்பமாக இருந்தாலும் நல்ல மேலேலாம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அந்த அடி லேயர் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், மேலே சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசையை வந்து நீங்கள் கிறிஸ்பியாகவும் ஊற்றலாம், நல்லா தின்னாக கிறிஸ்பியாக ஊற்றலாம். அப்படி கிறிஸ்பியாக ஊற்றுறீங்க அப்படின்னா பேக்கிங் சோடாவை அதில் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் கிறிஸ்பியாக தோசை ஊற்றி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இந்த தோசை ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் அனிதா டேஸ்டி கார்னர் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.